வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு எதிர்பாலின நட்பு அல்லது ஈர்ப்பு. இப்போது ஒரு சில இடங்கள்ல நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். அதிகமாக வந்து ஒரு பெண் வந்து ஆண் நண்பர்களை அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு, சரிங்களா? அதே போல் ஒரு ஆணுக்கு வந்து பெண் நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. அது எல்லாருக்கும் இருக்காது, ஒரு சிலருக்கு அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும். அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் அந்த பெண்ணுடைய லக்னமானது செவ்வாயை அதிபதியாக கொண்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக அவர்களுக்கு வந்து ஆண் நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. எதிர்பாலின ஈர்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இயல்பாகவே வந்து பெண் நண்பர்கள்கிட்ட இருக்கக்கூடிய நெருக்கம் அல்லது அவங்களால இவங்களுக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை தாண்டி ஆண் நண்பர்கள் தான் நமக்கு நன்மை செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, இது எல்லாமே அவங்களுக்கு அதிகமாக ஏற்படும். அதே போல் ஆண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் லக்னாதிபதியாக சுக்கிரனை கொண்டு பிறந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பெண் நண்பர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதே போல் அந்த பெண்களை கொண்டு அவங்க வந்து நிறைய ஆதாயம் அடைவாங்க அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை வந்து அவங்களுக்கு ஏற்படும். அப்போ என்ன அப்படின்னா, இது வந்து எதிர்பாலின ஈர்ப்பு, நட்பு எப்படி வேணாலும் வரலாம். பொதுவாகவே இந்த மாதிரி அமைப்பில் பிறந்த பெண்களை வந்து பார்த்திங்கன்னா அது லக்னமாக இருந்தாலும் சரி, ஈவன் நட்சத்திராதிபதி செவ்வாயாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து லவ் ஃபெயிலியர் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய இருக்கும். அதுக்கு காரணம் வந்து அவங்க அதிகமாக பழகுறதே வந்து ஆண்களோட தான் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை வந்து இருக்கிறதுனால. அதே போல் ஆண்களுக்கு வந்து சுக்கிரனை லக்னாதிபதியாக நட்சத்திராதிபதியாக கொண்ட நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண் நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்கன்னு சொன்னோமா. ஸோ அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா அதிகமாக லைஃப்பில் வந்து லவ் ஃபெயிலியர் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. இது குறிப்பிட்டு எந்த லக்னம் ராசி அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மேஷம், விருச்சிகம், ரிஷபம், துலாம் இவர்களுக்கு வந்து ரொம்ப காமனாக ரொம்ப அதிகமாக இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஏற்படக்கூடும். ஸோ இவ்வளவுதாங்க. நன்றி நண்பர்களே.